பாரம்பரிய கலைத்திருவிழா நூல் வெளியீடு மற்றும் விருதுகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. வெள்ளானைப்பட்டி கலை விரும்பிகள் சார்பாக பாரம்பரிய கலைத்திருவிழா நூல் வெளியீட்டு மற்றும் விருதுகள் வழங்கும் விழாவானது கவிஞர் வி எஸ் பரமசிவன் தலைமையில் நடைபெற்றது. பாரம்பரிய விளையாட்டான சிறுவர்களுக்கான சடுகுடுப்பான், தீ வீசுதல், கண்ணாம் கண்ணாம்பூச்சி, பெண்களுக்கான நான்கு கர நொண்டி, கல்பீச்சான், கோலிகுண்டு விளையாட்டு, பன்னாங்கல், பற்பாம் பற்பான், காசிக்குழி, மஞ்சவெட்டு விளையாட்டு, பம்பரம், பில்லி, சூரைபந்து, ஒரு குடந்தண்ணி ஊத்தி, மொட்டாலோ மொட்டு, குலை குலையாய் முந்திரிக்காய், கிளிப்பெட்டி, பூவே பூச்சூடவா, கட்டிச்சோறு, நஞ்ச போச்சு, கும்மியடித்தல், கோப்பிம்பீஸ் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நூல் வெளியீட்டு விழா மற்றும் விருதுகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஊர்கவுண்டர் பாலசுப்பிரமணியம், மில்க் சந்தோஷ், சரஸ்வதி தேவராசன், பெரியக்கா, பூவாத்தா, ருக்மணி, மேனாள் ஊராட்சி மன்ற தலைவர் மணி என்கின்ற ரங்கசாமி, காளப்பட்டி மாரியம்மன் கோவில் தர்மகர்த்தா Ponnusamy, V K S K Senthilkumar, Kodeeswaran, திரைப்பட இயக்குனர், எழுத்தாளர், நூலாசிரியர் சூலூர் கலைப்பித்தன், சின்னக்கண்ணன் என்கின்ற பழனிசாமி, நடராஜன் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த விருதுகள் சாதாரண மக்களை பெருமைப்படுத்தும் வகையில் உழைத்து தேய்ந்த உழவன் என உழவு செய்து ஓய்ந்து போன தம்பி என்கின்ற சண்முகத்திற்கு வழங்கப்பட்டது. மரம் வளர்த்தே மகேசன் விருது சின்னசாமிக்கு வழங்கப்பட்டது மற்றும் பல சாதாரண சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. இது சாதாரண உழைப்பாளிகளை பெருமைப்படுத்துவதாகவும் இந்நிகழ்ச்சியை கவிஞர் வி எஸ் பரமசிவன் அவர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நீங்க ரெண்டு பேரும் தானே? அன்போடு வரவேற்கிறோம்.
அன்பார்ந்த
நாம் நூல் வெளியீட்டு விழா இதுக்கு முன்னாடி ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி, அறுபது வருஷத்துக்கு முன்னாடி
சரிங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
இந்த
விஞ்ஞான சூழ்நிலை இந்த திரைப்பட
பாருங்கண்ணா.
நூலாசிரியர்.
விளையாட்டு விளையாட்டு விளையாடி கொண்டு.
அண்ணா.
என்னுடைய பெயர் பரமசிவங்க. நாங்கள் கோயம்புத்தூரில் வெள்ளாம்பட்டிங்கிற கிராமத்தில் இருக்கிறோம். நம்ம இந்த பாரம்பரிய விளையாட்டானது இந்த நம்ம கலை விரும்பிகள் பங்கேற்கும் இந்த விளையாட்டு காலகாலமாக நம் பெரியவங்க முன்னோர் காலத்திலேருந்து இதை சிறப்பாக நிலாப்புடை சோறு மாத்திர விளையாட்டு, பூ பொறுக்கி போகிற விளையாட்டுன்னு சொல்லிட்டு அந்த நிகழ்வு நடத்திட்டு இருந்தாங்க. அது காலப்போக்கில் அது மறைஞ்சு போகக்கூடாதுன்ட்டு தொடர்ந்து அந்த ஒரு இனிமையான அந்த நிகழ்வுகளை நாம் அது வரும் சந்ததிகளுக்கு கொடுக்கும் வண்ணம் அந்த குழந்தைகளெல்லாம் கூப்பிட்டு அந்த விளையாட்டுகளை சொல்லிக் கொடுத்துருக்குறோம். இது ஒரு பெரிய ஆரோக்கியமான விளையாட்டு. இது தொடர்ந்து இந்த பின்வரும் சந்ததி கொடுப்பதற்காக ஒரு நூல் வெளியீடு பண்ணுறோம். அதில் இந்த கும்மிப்பாட்டு, பூ பறிக்கிற பாட்டெல்லாம் ஒரு புஸ்தகமாக போட்டுக்கிறோம். இந்த விழாவை தொடர்ந்து விருதுகள் வழங்கும் விழா வச்சுருக்கிறோம். சாதனையாளருக்கு விருதுகள் வழங்கிட்டு இருக்கிறோம். காலையிலேருந்து பல்வேறு விளையாட்டுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. தொடர்ந்து அடுத்த காலகட்டங்களிலே இதை தொடர்ந்து செய்வோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.